ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 119ஆம் சங்கீதம் 65வது வசனத்திலே வர வாசிக்கிறோம். கர்த்தாவே, உமது வசனத்தின்படி உமது அடியனை நன்றாய் நடத்தினீர் என்று சொல்லி சங்கீதக்காரர் தாவீது பாடுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரர் தன்னுடைய வாழ்க்கையின் முடிவிலிருந்து தன்னை நடத்தி கொண்டு வந்த தேவனை திரும்பி பார்க்கிறார். நன்றி நிறைந்த இருதயத்தோடு சாட்சி சொல்லுகிறார், என்னை உம்முடைய வசனத்தின்படி நீர் நன்றாய் நடத்தினீர். இம்மட்டும் கர்த்தர் அவருடைய வசனத்தின்படி ஒவ்வொரு நாட்களும் நம்மை நடத்தி கொண்டு வருகிறார். கர்த்தருடைய வருகை தாமதிக்குமே ஆனால் ஒரு நாள் வாழ்க்கையின் முடிவில் நாமும் இருக்கும்போது இப்படியே சங்கீதக்காரன் அறிக்கை செய்தது போல நாமும் அறிக்கை செய்கிறவர்களாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். வசனத்தின்படி நடத்தப்படுகிற வாழ்க்கை மிகவும் மேன்மையானதாய் காணப்படுகிறது. என்னை நன்றாய் நடத்தினீர் என்று சொல்லுவதை பார்க்கிலும் உமது வசனத்தின்படி நீர் என்னை நன்றாய் நடத்தினீர், என் குடும்பத்தை நடத்தினீர், என் ஊழியத்தை நடத்தினீர் என்று நாம் அறிக்கை செய்வது அது மிகவும் மேன்மையானதாய் காணப்படுகிறது. வசனத்தின்படி நடத்தப்படுகிற வாழ்க்கையானது நம்முடைய வாழ்க்கை தரமாக அது காணப்பட வேண்டும். நாட்களில் உலக ஜனங்களை முன்மாதிரியாக வைத்து அநேகர் வாழ விரும்புகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். உலகத்தின் வேஷங்களை பின்பற்றி அவ்வாறு வாழும்படியாக அநேகர் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். மனிதர்களுடைய பாரம்பரியங்கள், மனுஷனுடைய கோட்பாடுகளால் தேவனுடைய வசனத்தை மீறி அவற்றையே முக்கியப்படுத்துகிறவர்களாக காணப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவைகளெல்லாம் மணலின் மேல் கட்டி எழுப்புகிற வாழ்க்கைக்கு ஒப்பானதாய் காணப்படுகிறது. அவைகள் ஒரு நாளும் நிலைநிற்பதில்லை. வசனத்தின்படி கட்டப்படுகிற வாழ்க்கை தான் என்றும் அது நிலைநிற்கும். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து பெருங்காற்று அடித்து மோதினாலும் வசனத்தின்படி கட்டப்படும் வாழ்க்கையானது என்றென்றைக்கும் அது ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தர் அவருடைய வார்த்தையின்படி வாழ விரும்புகிறவர்களை அவர் நன்றாய் நடத்துகிற தேவனாய் காணப்படுகிறார். அப்படிப்பட்டவருடைய வாழ்க்கையில் அவர் ஒரு நாளும் தீமை செய்வதே கிடையாது. அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கேதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் இதுவரை நடந்த அத்தனை சம்பவங்களுக்கும் நன்மைக்கு ஏதுவானவைகளாய் காணப்படுகிறது. நம்முடைய வியாதியின் பாதையில், குடும்பங்களில் காணப்படுகிற பிரச்சனையின் மத்தியிலே, பிள்ளைகளை இழந்து நின்ற நேரங்களிலே, கசந்து போன வாழ்க்கையின் மத்தியிலே, வெட்கப்பட்டு நின்ற நேரத்திலே, நிந்திக்கப்பட்ட நிலைமையில் தள்ளப்பட்ட நேரத்தில், ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில ஏமாற்றப்பட்ட சூழ்நிலையில், நம்பிக்கை துரோகங்களை சந்தித்த நேரத்தில், இப்படி எல்லா நிலைமைகளிலும் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நல்லவராகவே இருந்தார் என்பதை நீங்கள் ஒரு நாளும் மறந்து போய்விட வேண்டாம். நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்லி சங்கீதக்காரர் தாவீது சொல்லுகிறார். அப்படிப்பட்ட பாடுகளானது இன்னும் அதிகமாக நம் கர்த்தருடைய அந்த பிரமாணங்களை இன்னும் அதிகமாக கற்றுக்கொள்ளும்படியாக அது செய்கிறது. ஆண்டவரை நெருங்கி வாழும்படியாக அது செய்கிறது. இக்காலத்து பாடுகள் இனி வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவே என்று சொல்லி ரோமருக்கு எழுதின நிருபத்திலே நாம் வாசிக்கிறோம். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் நம்மை நடத்த வேண்டுமென்றால் நம்ம தேவ சமூகத்திலே நம்மை பரிபூர்ணமாய் அர்ப்பணிக்க வேண்டும். அப்படி அர்ப்பணிப்போடு நாம் வாழ்கின்றதான பொழுது கர்த்தர் ஒவ்வொரு நாட்களும் அவருடைய வசனத்தின்படி நம்மை சரியாக வழிநடத்துகிற தேவனாய் காணப்படுகிறார். அந்த தேவனிடத்தில் நம்மை அர்ப்பணிக்கலாமா? அவருடைய வார்த்தைகளை தரும் பொழுது ஏற்றுக்கொள்ளத்தக்கதான மனம் நம்முடைய வாழ்க்கையில இருந்தது என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை கட்டப்படும். வாழ்க்கை சிதறண்டு காணப்படுகிற தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுடைய வாழ்க்கை கட்டப்பட வேண்டுமானால் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அதன்படி நாம் வாழ்கிறதான பொழுது கர்த்தர் நிச்சயமாக அவருடைய வார்த்தையின்படி சரியாக நடத்துகிற கர்த்தராய் காணப்படுகிறார். அவருடைய கரத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தருடைய கரம் உங்கள் அனைவரோடும் கூட இருந்து வழி நடத்துவதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கமும் உங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நீர் எங்கள் வாழ்க்கையை உம்முடைய வசனத்தின்படி கட்டுகிற தேவன், உம்முடைய வசனத்தின்படி நடத்துகிற கர்த்தர் அப்பா, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உடைந்து போன நிலைமையில துவண்டு நிற்கிற ஒவ்வொரு வாழ்க்கையும் தேவன் உம்முடைய வார்த்தையின்படி நீர் கட்டுவீராக, உம்முடைய வார்த்தையின்படி நீர் சரியாக நடத்துவீராக. பரிசுத்த ஆவியானவர் நீரே சரியாக அவர்களுக்கு ஆலோசனை கர்த்தராய் கொடுவிருந்து தகப்பன் நீர் வழி நடத்தப் போகிற மேலான தெய்வ நிமித்தம் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்படி செய்து வழி நடத்தும் இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
என்னை நடத்துபவர் நீரே, தலை உயர்த்துபவர் நீரே. ஏற்ற காலத்தில் என்னை நடத்திடுவீர். என்னை நடத்துபவர் நீரே, தலை உயர்த்துபவர் நீரே. ஏற்ற காலத்தில் என்னை நடத்திடுவீர்.